வருது இல்லையா? ஆ முத்துலிங்கம் என்று கனடாவில் ஒரு அற்புதமான தமிழ் எழுத்தாளர் இருக்கிறார். அவர் ஒரு நாய் வளர்த்தார். அந்த நாய்க்கு பேரு துரி. அவங்க மகன் பேர் வச்சிருக்கிறார் துரி அப்படின்னா துரியோதனனுடைய பேரை சுருக்கி துரி அப்படின்னு பேர் வச்சிருக்கிறார். ஒரு நாள் அந்த நாய் அடிபட்டு இறந்து போனது. அந்த நாய் தன் தொடைப்பகுதியில் அடிபட்டு இறந்து போனது. துரியோதனன் எப்படி இறந்து போனாரு? தொடைப்பகுதியில் அடிபட்டு தான் பீமனால அவர் கொல்லப்படுவார். இந்த துரிங்கிற பேர் வைத்த நாயும் அதே மாதிரி இறந்து போனதுன்னு அவர் பதிவு செய்யும் போது எங்கேயோ இருக்கிற ஒரு சம்பவம் எங்கேயோ இருக்கிற ஒரு இடத்தில் எவ்வளவு அழகாக அந்த பெயரால் பொரிந்து போகிறது அப்படிங்கிற ஆச்சரியம் எனக்கு ரொம்ப இருந்தது. இந்த பேர் குறித்த ஒரு மயக்கம், பேர் குறித்த ஒரு விருப்பம், பேர் குறித்த ஆர்வம் எனக்கு எப்பயுமே உண்டு. யார்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாலே நான் டக்குன்னு உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்பேன். ஏன்னா அந்த பேர் ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு சம்பந்தம் இருப்பதாகவே தோன்றும். ஒருத்தவங்க கிட்ட அதிகமா நான் பேசுறேன் அப்படின்னாலே அந்த பேருக்கும் எனக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கு அப்படின்னு எனக்கு தோணிட்டே இருக்கும். ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க